ஞானகுரு இந்த உபதேசத்திலே உயிரோடு ஒன்றும் உணர்வை எவ்வாறு ஒளியாக மாற்ற வேண்டும் என்பதை உணர்வுபூர்வமாக இந்த உபதேசத்திலே நமக்கு உணர்த்துகின்றார்கள். மகரிஷிகள் அனைவருமே இந்த உலகப்பற்றை, உடலின் பற்றை விடுத்துவிட்டு உயிரோடு பற்றி அந்த உயிருடனே ஒன்றி உடல் பற்றை நீக்கிவிட்டு உயிர் பற்றை வளர்த்து விண் சென்றார்கள். அதைத்தான் இங்கே ஞானகுரு உயிரின் சேர்க்கை என்று சொல்லுகின்றார். உயிரின் சேர்க்கை, அதாவது உயிரின் ஒளியால் உணரப்பட்ட உணர்வின் தன்மையை ஒளியாக மாற்றப்படும் பொழுது உயிருடன் ஒன்றிய சேர்க்கை ஒளி. அதாவது உயிர் ஒளியாக இருக்கின்றது. இன்று நாம் வெளிச்சத்திலே மற்ற பொருளை நாம் காணுவது போன்று உயிரின் ஒளியால் தான் நாம் மனிதனாக இருக்கக்கூடிய நாம் எதையுமே காண முடிகின்றது, அறிய முடிகின்றது, நுகர முடிகின்றது. அது உயிரின் ஒளியால் தான் நாம் உணர்கின்றோம். ஆக நாம் உணர்கின்றோம் என்பதை உயிரின் ஒளியால் தான் உணர்கின்றோம் என்பதை அறிந்திருக்கிறோமா என்றால் இல்லை. ஆக அதைத்தான் இங்கே சுட்டி காட்டி உயிரின் ஒளியால் உணரப்பட்ட நீ உன்னுடைய உணர்வை நீ அந்த உயிரோடு ஒன்றி ஒளியாக மாற்றப்படும் பொழுது நீ உயிருடன் ஒன்றுகின்றாய். ஆக உயிருடன் ஒன்றிய சேர்க்கை ஒளி. அப்படி ஒளியானவர்கள் தான் மகரிஷிகள் என்று ஞானகுரு இங்கே தெளிவாக்குகின்றார்கள். இந்த நெறியை நமக்கு மாமகரிஷி ஈஸ்வராய குருதேவதான் காட்டுகின்றார். ஆக அவரை பின்பற்றி நாம் அவர் சொன்ன முறைப்படி செயல்படுத்தினால் நாம் அனைவருமே அந்த ஒளியின் சேர்க்கையை அந்த இனத்தை சேர்ந்தவர்கள்தான். ஏனென்றால் விண்ணுலக ஆற்றலை இந்த மண்ணுலகில் அதை இன்றைய விஞ்ஞானமும் கண்டுகொண்டுதான் இருக்கின்றது. அவர்கள் எத்தனை நிலைகளை செயல்படுத்தி ஒரு ராக்கெட்டையும் செய்து விண்ணிலே இந்த புவி ஈர்ப்பின் பிடிப்பை கடந்து வேகத்துடிப்பு கொண்டு உந்து விசையாக்கி பூமியிலிருந்து விலகிச் செல்லும்படி செய்கின்றார்கள். புவியின் ஈர்ப்பை கடந்து சென்றால் அங்கே அந்த ஈர்ப்பை கடந்த இடத்திற்கு சென்றால் அங்கே எந்த விஷயம் தேவைப்படவில்லை, மிதக்கும் நிலை வருகின்றது. அவை இந்த வேகத்துடிப்பு ஒன்று இங்கிருந்து அங்கே அனுப்பினாலும் அங்கே நிலை கொண்டு அதற்கு அப்பாலும் செல்லும்படி விஞ்ஞானம் செயல்படுத்துகின்றது. இதை போன்றுதான் இது விஞ்ஞானம். ஆனால் அன்று நம் பூமியிலே வாழ்ந்த முதல் மனிதன் அகஸ்தியன், அவனுடைய சந்தர்ப்பம் விண்ணுலக ஆற்றலை அறிந்தான், அணுவின் ஆற்றலையும் அறிந்தான். அவன் கண்டுணர்ந்ததை நாம் இப்பொழுது எல்லோரும் அது பெற வேண்டும் என்பதற்குத்தான் அதை இணைத்து உங்களுக்குள் பதிவாக்குகின்றோம். குருநாதர் ஆரம்பத்தில் இதைத்தான் எனக்குள் இணைத்தார், அதை இப்பொழுது உங்களுக்குள் நான் இணைக்கின்றேன் என்று ஞானகுரு சொல்லுகின்றார். அணுவின் ஆற்றலை தனக்குள் அறிந்த அகஸ்தியன் அணுவின் இயக்கத்தை அறிந்துணர்ந்து விண்ணின் ஆற்றலை தனக்குள் பருகினான். விண்ணின் ஆற்றலை தனக்குள் சேமித்துக் கொண்டான்.
விண்ணிலிருந்து வரக்கூடிய சக்தி பூமி துருவ பகுதி வழியாக இழுத்து கவரும் பொழுது அந்த துருவத்தின் எல்லைக்கே சென்று அதை இடைமறித்து அந்த ஆற்றலை நுகர்ந்து அதன் வலுவை அகஸ்தியன் பெறுகின்றான். அதனால்தான் அந்த துருவ பகுதி வழியே வரக்கூடிய துருவ நட்சத்திரத்தினுடைய ஆற்றலை அந்த அதிகாலை நான்கு மணிக்கு உங்களை இடைமறிக்கச் சொல்லி அந்த துருவ நட்சத்திரம் வெளிப்படுத்தும் உணர்வுகளை இப்பொழுது உங்களை கவரும்படி சொல்லுகின்றோம். ஏனால் பெரும்பகுதியான இந்த உலகமெங்கிலும் எடுத்துக்கொண்டாலும் இந்த அதிகாலை பூஜை என்பது எல்லோராலும் இது செயல்படுத்தப்பட்டு வருவதுதான். ஆனால் அவர்கள் கடவுளின் தரிசனத்தை காணலாம் என்று சொன்னாலும் அது எந்த அடிப்படையிலே, அதற்கு மூல காரணம் என்ன என்பது தெரிவதில்லை. ஆனால் அந்த மறைக்கப்பட்ட உண்மைகளை அதைத்தான் குரு வழியில் இப்பொழுது உங்களுக்கு சொல்லிக் கொண்டிருக்கின்றோம். காரணம், அந்த துருவ நட்சத்திரம் நம் பூமியிலே உருப்பெற்ற முதல் மனிதன் விண் சென்ற அந்த ஆற்றல் அந்த நான்கு மணியிலிருந்து ஆறரை மணி வரை நம் பூமிக்கு துருவத்தின் வழியாக கவரப்பட்டு இங்கே பூமிக்குள் படர்கின்றது. அந்த நேரத்தில் அதை இடைமறித்து ஆதியிலே அகஸ்தியன் துருவத்தினுடைய ஆற்றலை பூமிக்குள் வருவதை அவன் இடைமறித்து எப்படி நுகர்ந்து அந்த ஆற்றலை பெற்று துருவ நட்சத்திரமாக ஆனானோ அவனைப் போன்றே நாமும் அந்த இடைமறித்து அந்த சக்தியை நாம் பெறுவதற்கு அதை பெற்றால் உங்களுக்குள் உங்களை நீங்கள் அறிந்து கொள்ளலாம், உணர்வை ஒளியாக மாற்றலாம், மெய் உணர்வை பெறலாம் என்பதற்குத்தான். அதைத்தான் ஆலயங்களே தெய்வ தரிசனம் என்று அதிகாலையிலே ஈஸ்வர தரிசனம் என்றெல்லாம் சொல்லுவார்கள். ஆக அந்த தரிசனத்தை நீங்கள் முழுமையாக பெறுவதற்குத்தான் துருவ தியானமாக இதை காட்டுகின்றோம். அதைத்தான் இப்பொழுது உங்களுக்குள் பதிவு செய்கின்றோம். பதிவு செய்ததை நீங்கள் எண்ணி இயங்கினால் அந்த அதிகாலை உங்களை தட்டி எழுப்பி அந்த சந்தர்ப்பத்தில் உங்களுக்கு நினைவை கொண்டு வரச் செய்யும். அந்த சக்திகளை நீங்கள் பெறலாம். எனவே இது வளர்ச்சியாக அந்த மகரிஷிகள் கண்ட உண்மைகளை நீங்கள் உங்களுக்குள் வளர்த்து கொள்ள முடியும். ஆக இருள் என்ற நிலைகள் நமக்குள் சேர்ப்பதை இப்பொழுது நாம் விளக்க ஆரம்பிக்கின்றோம். ஒரு வெளிச்சத்தை போட்டால் அங்கே இருக்கக்கூடிய பொருள்கள் எல்லாம் தெரிய வருகின்றது. அதுபோன்று மகரிஷிகள் உடலில் விளைந்த உணர்வுகளை நாம் முதலில் சொன்னது போன்று ஒளியின் சேர்க்கை நம் உயிரோடு நம் உடலில் இருக்கக்கூடிய அணுக்களுக்குள் நம்முடைய உணர்வுக்குள் இந்த உணர்வுகளை சிறுக சிறுக ஒளியாக சேர்க்கும் பொழுது நம்முடைக்குள் நம்மை அறியாத பிரிதொரு நிலைகள் இயக்கப்பட்டாலும் எப்படி அந்த வெளிச்சத்தை போட்ட பின் மற்ற பொருள் தெரிகின்றதோ இதுபோன்று நமக்குள் இயங்கக்கூடிய மற்ற உணர்வுகளையும் அது எவ்வாறு வருகின்றது, எவ்வாறு இயக்குகின்றது என்பதை நாம் தெரிய முடியும். உதாரணமாக திடீரென்று யாராவது ஒருவர் நம்மை குறையாகவோ தவறாகவோ சொன்னால் அதை கேட்ட பின் நம்மால் சும்மா இருக்க முடிகின்றதா? அமைதியாக இருக்க முடிகின்றதா? இல்லை. அவர் உடலில் விளைந்த உணர்வு நம்மில் பாய்ந்த பின் நம்மை அது இயக்கத் தொடங்குகிறது. நம்முடைய எண்ணங்கள் உணர்வுகளை திசை திருப்புகின்றது. இதை நாம் தெளிவாக தெரிந்து கொள்ள வேண்டும். ஆக இதை போன்று அந்த மகரிஷியின் அருள் உணர்வுகளை ஒவ்வொரு நிமிடம் நிமிடமும் ஆத்ம சுத்தி செய்து நமக்குள் அதை சேர்க்க சேர்க்க இது போன்ற பிரிதொரு உணர்வு இயக்கம் எதுவாக இருந்தாலும் தெளிவாக தெரிந்து கொள்ள முடியும், உணர்ந்து கொள்ள முடியும். அப்பொழுது அந்த பிரிதொரு தீமை நமது தெளிந்த அறிவை அது மறைக்கும் நிலைகளை நாம் அறிந்து அந்த சிந்தனை குறைக்கும் நிலைகளை நாம் மாற்றிக்கொள்ள முடியும். அவை இருளான நிலைகள் நாம் சிக்கிவிட்டால் நாம் பொருள் காண முடியாத நிலை போகின்றது. ஆனால் அருள் ஒளி என்ற உணர்வை நீங்கள் சேர்க்க சேர்க்க இந்த ஒளி பட்ட பின் அல்லது இந்த ஒளியை கண்ட பின் இருளிலிருந்து விடுபடக்கூடிய மனபலம் ஏனென்றால் இன்று நாம் ஒவ்வொருவரும் ஏதோ ஒரு சிக்கலிலே சிந்த சந்தர்ப்பத்தில் நாம் சிக்கிக்கொண்டால் என்ன நடக்கின்றது என்று தெரியவில்லை, நான் நல்லதைத்தான் நினைக்கின்றேன், ஆனால் ஏனோ எனக்கு இப்படி வருகின்றது, என்னவென்று தெரியவில்லை தெரியவில்லை என்று சொல்லுவோம். ஆக அந்த இருளிலிருந்து விடுபடக்கூடிய மனபலத்திற்குத்தான் மகரிஷிகள் அருள் ஒளியை உங்களுக்குள் சேர்க்கும்படி சொல்லுகின்றேன் என்று ஞானகுரு இதிலே நமக்குள் அதை அதைத்தான் உங்களுக்கு பெறுவதற்கு அதிகாலையிலே அந்த நேரத்திற்கு தட்டி எழுப்பும் உணர்ச்சிகளை தூண்டுகின்றோம் என்று சொல்லுகின்றார். ஆக அவ்வாறு தட்டி எழுப்பும் பொழுது நீங்கள் என்ன செய்ய வேண்டும்? உங்கள் நினைவினை மேல் நோக்கி செலுத்தி அந்த துருவ நட்சத்திரத்தோடு தொடர்பு கொள்ள வேண்டும். அந்த துருவ நட்சத்திரத்திலிருந்து வரும் பேரருளி பேரொளி அந்த உணர்வுகளை துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி நாங்கள் பெற வேண்டும் ஈஸ்வரா என்று உயிர் வழி அந்த துருவ நட்சத்திரத்தினுடைய சக்திகளை கவர்ந்து கண்களை மூடி தலையிலிருந்து கால் வரை நம் உடலை உருவாக்கிய எல்லா அணுக்களுக்கும் அந்த துருவ நட்சத்திரத்தின் பேரருள் பேரொளி உணவாக கொடுக்க வேண்டும். உயிரோடு ஒன்றும் உணர்வுகள் அனைத்தையுமே ஒளியாக மாற்ற வேண்டும். அது அதிகாலை நாம் செய்ய வேண்டிய முறைகள் இதுதான். இதுக்கு அதிகாலையில் இவ்வாறு எடுத்து வலுவாக்கி கொண்ட பின் பின் மற்ற வேலைகள் நாம் அதற்கு அடுத்து செய்ய ஆரம்பிக்கும் பொழுது ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் முதலிலே சொன்னது போன்று உயிரின் சேர்க்கை, அந்த ஒளியான உணர்வுகளை நாம் சிறுக சிறுக ஒவ்வொரு சந்தர்ப்பத்திலும் ஒவ்வொரு அணுக்களிலும் ஒவ்வொரு நினைவிலும் ஒவ்வொரு உணர்விலும் அந்த ஒளியான உணர்வாக சேர்த்து ஒளியின் சேர்க்கை உயிரோடு சேர்க்கை என்று நாம் என்றுமே அவனுடன் அவனாக ஒளியாக நாம் மாற முடியாதான் ஈஸ்வர தரிசனம் என்று ஞானகுரு அந்த அதிகாலையிலே உங்களுக்கு பெறக்கூடிய சாய் வாய்ப்பாக சந்தர்ப்பத்தை ஏற்படுத்துவதனுடைய முக்கியமான அம்சமே உயிரின் சேர்க்கை, ஒளியின் சேர்க்கை என்று இதில் உணர்த்துகின்றார்கள்.